வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel XP. திருப்பதியில் கீழே திருப்பதியில் கொடுக்குற SSD டோக்கனை பற்றி டீட்டெயில்ஸ் கொஞ்சம் வந்திருக்குங்க. இப்போ ஒரு லேட்டஸ்ட்டாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு திருமலா திருப்பதி தேவஸ்தானத்துலேருந்து சொல்லியிருக்காங்க. நாளையிலேருந்து, அதாவது 23ஆம் தேதியிலேருந்து வழக்கம் போல் கீழே திருப்பதியில் 3 இடங்களிலையும் SSD token வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே உள்ளது போலவே விஷ்ணு நிவாசம், அதாவது ரயில்வே ஸ்டேஷனுக்கு எத்தாப்புல இருக்கிற விஷ்ணு நிவாசம், அப்புறம் பஸ் ஸ்டாண்டுக்கு எத்தாப்புல இருக்கிற சீனிவாசம், அதுக்கப்புறம் அலிப்பரி பஸ் ஸ்டாண்டுக்கு பின்பக்கம் இருக்கிற பூதேவி காம்ப்ளெக்ஸ், இந்த 3 இடத்துலையுமே வழக்கம் போல் டோக்கன்கள் நாளை முதல் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. ஸ்ரீவாரிமெட்டு நடைபாதையை பற்றி இவங்க அனௌன்ஸ்மெண்ட் எதுவும் கொடுக்கல. ஆனால் வழக்கம் போல் இது அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு, வழக்கம் போல் இது விநியோகிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறதுனால ஸ்ரீவாரிமெட்டிலையும் இதற்கான டோக்கன்கள் நாளை முதல் வழங்கப்படும் தான் நினைக்கிறேன். ஏன்னா அது தனியாக அதுக்குன்னு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கல. வழக்கம் போல் இனிமேல் SSD token வழங்கப்படும் அப்படிங்கிற அனௌன்ஸ்மெண்ட்டு பொதுவாக வந்திருக்கிறதுனால ஸ்ரீவாரிமெட்லேயும் இந்த நடைபாதையிலையும் இந்த டோக்கன் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த 3 இடங்கள்லையும் நாளையிலேருந்து திரும்பவும் வழங்கப்படுது. ஏற்கனவே வைகுண்ட துவார தரிசனத்துக்கு முன்னாடி கடைசியாக கொடுத்தது வந்து 8ஆம் தேதி அன்றைக்கி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நிப்பாட்டியிருந்தாங்க. இப்போ வைகுண்ட துவாரத்துக்காக தனியாக டோக்கன் கொடுக்க ஆரம்பித்தாங்க. இப்போ 19ஆம் தேதிக்கு அப்புறம் எல்லாமே முடிஞ்சு ஏற்கனவே வந்திருந்த பக்தர்கள்லாம் ஃப்ரீயாக தரிசனம் பண்ணிட்டு போகணுங்கிற மாதிரி நிறையா வெயிட்டிங்கில் வச்சுருந்தாங்க. இன்றைக்கி காலையில் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம், ஆனால் கொடுக்கல. இப்போ நம்ம மத்தியானத்துக்கு மேலே இப்போ அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. 23ஆம் தேதியிலேருந்து SSD token பழையபடி 3 இடங்களிலையும் வழங்கப்படும்னு சொல்லி அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்குங்க. அதனால் நாளைக்கு காலையில் திருப்பதி போகிறவங்க கீழே போய் டோக்கனை வாங்கிட்டு நேரடியாக தரிசனத்துக்கு போகலாம். அந்த மாதிரி வாய்ப்புகள் இப்போ வந்துருச்சு. நாளை முதல் திரும்பவும் டோக்கன்கள் வழங்கப்படுது. திருமலையில் இப்போ கொஞ்சம் கூட்டம் குறைவாக தான் இருக்குது. திங்கட்கிழமை அன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஹெவியாக இருந்தது. அதாவது 20ஆம் தேதி ரொம்ப ரொம்ப ஹெவியாக இருந்தது. தரிசனம் பார்க்கறதுக்கு 13 மணி நேரத்துலேருந்து 15 மணி நேரம் வரைக்கும் அன்றைக்கி ஆயிருக்கு. அதுக்கப்புறம் ஃப்ரீ ஆகிடுச்சிங்க. நண்பர் ஒருத்தர் கன்னியாகுமரியிலேருந்து வந்திருந்தவர் வைகுண்ட துவார தரிசனம் பார்க்க முடியாமல் அதுக்கப்புறம் நேரடியாக தரிசனத்துக்கு போயிருந்தார். அவர் வந்து அன்றைக்கி முதல் நாள், அதாவது 19ஆம் தேதி சாயங்காலமே க்யூவில் போய் நின்று 20ஆம் தேதி காலையில் தரிசனம் பார்த்துருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு 13 மணி நேரம் தரிசனம் பார்க்கறதுக்கு ஆச்சுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லியிருந்தார். ஆனால் அதுக்கப்புறம் திரும்பவும் மறுபடியும் இன்னொருத்தர் ட்ரை பண்ணார். வெளில வந்துட்டு லட்டுலாம் வாங்கிட்டு மறுபடியும் இன்னொருத்தர் போகணுன்ட்டு போகும்போது 4 ஹவர்ஸில் சாமி தரிசனம் பார்த்துருக்காரு. அதாவது 20ஆம் தேதியும் மறுபடியும் பார்த்துருக்காரு. அதனால் அந்த மாதிரி வாய்ப்புகள் இப்போ கொஞ்சம் கூட்டம், பக்தர்கள் கூட்டம் குறைய ஆரம்பித்தோடனே கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. ஓரளவுக்கு சுலபமாக கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. இன்றைக்கி அவங்க ஸ்டேட்டஸும் கொடுத்துருக்காங்க. திருமலா திருப்பதி தேவஸ்தானத்தில் இன்றைக்கி ஸ்டேட்டஸும் கொடுத்துருக்காங்க. காலையில் அவங்க வந்து இன்றைக்கி 10 மணிக்கு கொடுத்த ஸ்டேட்டஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அப்ராக்சிமேட் டைம் ஃபார் சர்வ தரிசனம் வித்தவுட் SSD token, அதாவது எந்த டோக்கனும் இல்லாமல் நேரடியாக வர பக்தர்கள் 8 மணி நேரத்தில் சாமி தரிசனம் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. Waiting compartment Vaikunta queue complex 2வில் வந்து 10 கம்பார்ட்மெண்ட்டில் பக்தர்கள் வெயிட் பண்ணுறாங்க. அப்படி இருந்தாலும் 8 மணி நேரத்தில் சாமி தரிசனம் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி இதில் அனௌன்ஸ்மெண்ட்டு காலையில் வந்துருக்குங்க. அது அதனால் ஓரளவு இது கூட்டம் குறைவு தான். இது அந்த நாளையிலேருந்து டோக்கன் கொடுக்க ஆரம்பித்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடும். அதனால் டோக்கனை வாங்கிட்டு நாளையிலேருந்து போகிறதுக்கு பக்தர்களுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதுமாதிரி CRO status கொடுத்துருக்காங்க. இதுவும் காலையில் 11:30 மணிக்கு கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி மொத்தம் 50 ரூபா 100 ரூபாயில் பார்த்தீங்கன்னா 2355 ரூம் இன்றைக்கி மொத்தமாக ஒதுக்கியிருக்காங்க. அவ்வளோ ரூம் இன்றைக்கி வேக்கண்ட் இருந்திருக்கு. அதில் காலையில் 11:30 மணிக்கு, அதாவது இந்த கவுண்டர் காலையில் 5 மணிக்கு திறந்துருவாங்க. 11:30 மணிக்கு ஸ்டேட்டஸ் பார்த்தீங்கன்னா 72 ரூம் அவைலபிள் அப்போ கூட இருந்திருக்கு.
உடனடியாக ரூம் கிடைக்கிற வாய்ப்பு அப்போ கூட இருந்திருக்கு 11:30 மணிக்கு. 1000 ரூம்லேயே பாருங்கள், 120 ரூம் இன்றைக்கி 1000 ரூம்லேயே ஒதுக்கியிருக்காங்க. அதில் 20 ரூம் அவைலபிள் இருந்திருக்கு. அதுவும் காலைல 11:30 மணிக்கு 1000 1518. எல்லா ஸ்டேட்டஸுமே திரும்பவும் பழையபடி கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுமாதிரி அப்டேட்டும் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நாளையிலேருந்து வழக்கம் போல் ஃபுல் ஸ்விங்கில் SSD token, அப்புறம் ஸ்ரீவாரிமெட்டு நடைபாதையில் உள்ள டோக்கன், அப்புறம் CRO status, இது எல்லாமே ரெகுலராக ஸ்விங் வந்துருங்க. அதனால் வழக்கம் போல் இனிமேல் காலையில் இந்த ஸ்டேட்டஸ் வீடியோ எதிர்பார்க்கலாம். காலையில் போடுற வீடியோ ஸ்டேட்டஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். தினசரி காலையில் எவ்வளோ டோக்கன் இருக்குது, எப்போ இந்த இன்றைக்கி டோக்கன் முடிஞ்சு மறுநாள் டோக்கன் எப்போ ஆரம்பிக்குது அப்படிங்கிற ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைக்கும். வாய்ப்பு இருக்கவங்க, தேவை இருக்கவங்க இதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிங்க. இப்போ உள்ள முக்கியமான நியூஸ் என்னென்னா, நாளைக்கு காலையில், அதாவது 23ஆம் தேதி காலையிலேருந்து SSD token கீழே திருப்பதியில் 3 இடத்துலையும் வழக்கம் போல் வழங்க போகிறாங்க. ஸ்ரீவாரிமெட்டு நடைபாதையிலையும் வழங்குவாங்க. மறுபடியும் இந்த மாதிரி இன்னொரு அப்டேட்ஸோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறாங்க. நன்றி, வணக்கம்.